அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஆனி மாதம் ரெண்டாம் தேதி முதல் ஆனி மாதம் எட்டாம் தேதி வரை இனி இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருகிறதிலே எல்லளவும் சந்தேகமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து சில நன்மைகள் நடந்து எதிர்பாராத சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் முயற்சிக்கிற முயற்சிக்கிறது எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் ஆதாயகரமாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், உடல்நலத்திலே எந்த விதமான பிரச்சனைகளோ குறைபாடுகளோ இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் அரசாங்கத்திலிருந்தும் கூட சில சிக்கல்கள், கெடுபிடிகள், பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று மூன்று நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது. பதினாறாம் தேதி பணம் வரும் நாளாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பாகவே யோகமாகவே காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த வாரத்திலே உங்களது நீண்ட நாளைய முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு கா வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிப்பதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இரண்டு நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். பதினாறு பதினேழு பதினெட்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜென்ம ராசியிலே சூரியன், சுக்கிரன், புதன் வீற்றிருப்பதனாலும் நாலாம் இடத்திலே சந்திரனும் கேதுவும் சேர்ந்திருப்பதனாலையும் இந்த வாரத்திலே மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சில சம்பவங்கள், நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிகளிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மக மறைந்து மகிழ்ச்சி காண்பதற்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலையின் காரணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வர வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் இப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே கொஞ்சம் சிக்கலாகவும் மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் லாபத்தானத்திலே உள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடங்களை பார்க்கிறபடியால் பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னும் எதுவாக இருந்தாலும் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுங்கிற மாதிரியே போய்விடும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே செலவுகள் இரட்டிப்பாகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வீணான அலைச்சல் திருச்சிகள் சற்று கூடுதலாக ஆகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. அரசாங்க சிக்கல்களும் வரக்கூடிய வாரம் இது. உஷார் தேவை. பதினாறு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டில் பணம் வரும். மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் எதிர்பாராத சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பிப்பதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது.
மேலும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் கூட ஆதாயம் அடைவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. சிறப்பான வாரம் இதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது மிக மிக சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் தேடி வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் காலதாமத காலதாமதமாகத்தான் நடைபெறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் பத்தொம்பது, இருபது, இருபத்தி ஒன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் வீற்றிருப்பதால் எந்த விதமான பிரச்சனைகளுக்கோ சிக்கல்களுக்கோ தொந்தரவுகளுக்கோ இடமில்லாமல் மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய வாரம் இதுன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியானதை வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் திடீர் பிரயாணம், வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வர வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மொத்தத்திலே சிறப்பான வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது இந்த வாரம் கொஞ்சம் குழப்பமாகவும் சிக்கலாகவும் காணப்பட்டு வருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்தேறாமல் பாதியில் நிற்கிறதற்கும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், கெடுபிடிகள், பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்டத்துக்குனாலும் அரசாங்க அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. இருந்தாலும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. சுப செலவுகள் சற்று கூடுதலாகவே தான் காணப்பட்டு வரும். பணம் அடுத்த வாரம்தான். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்திலே சூரியன், சுக்கிரன், புதன் மூவரும் சேர்ந்திருந்து ஜென்ம ராசியை பார்க்கிறபடியால் இந்த வாரம் மிகவும் நல்ல வாரமாகவே காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றகரமாகவும் லாபகரமாகவும் வெற்றிகரமாகவே நடந்தேற வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளாகவே எதிர்பார்க்கிற பணம், வர வேண்டிய பணம் தேடி வந்து சேருவதற்கும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் குலதெய்வ வழிபாடு, சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், நேர்த்திக்கடன் முதலியவற்றை நிறைவேற்றிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்க நன்மைகள் உண்டு என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. பதினாறாம் தேதி பணம் வரும் நாளாகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இட குரு சிறப்பானதா சிறப்பானதுன்னு சொன்னாலும் சிறப்பானது தான்னு சொன்னாலும் இந்த வாரம் ஆறாம் இடத்திலே சூரியன், சுக்கிர, புதன் வீட்டு வீட்டிருப்பது அவ்வளவாக விசேஷம்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் படுத்தலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் உடல் நலத்திலும் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்திலே வந்து கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் தறிகட்டு ஓடுவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை.
மற்றும் அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில கெடுபிடிகள், வீண் சிக்கல்கள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. இருந்தாலும் குடும்பத்திலே சில சுப சில சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னும் நல்லாவே தான் இருக்குன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே உங்களது முயற்சிகள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் ஆதாயகரமாகவே காணப்பட்டு வருவதற்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஏதாவது ஒரு புதிய தொழில், புதிய வியாபாரம்னு ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பெண்களால் சில நன்மைகள் உண்டுன்னும் அரசாங்கத்திலிருந்து சில சலுகைகள் உதவிகள் கிடைக்கும் என்றும் சொல்ல வேண்டியதாகிறது. பதினாறாம் தேதி சந்திராட்சம நாளாகும், கவனம் தேவை. பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ராசிக்கு நாலாம் இடத்திலே சூரியன், சுக்கிரன், புதன் சேர்ந்திருப்பதினால் எல்லா வகையிலுமே சிறப்பாகவே தான் காட்டப்பட்டு வரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய தடங்கல்கள் தடைகள் நீங்குவதற்கும், எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், வரவேண்டிய பணம் வராமல் இருக் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்கிறதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சிக்கிற காரியங்களில் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. வரவேண்டியது உடன் கைக்கு வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும், கவனம் தேவைப்படுகிறது. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.